ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே நமக்கே தெரியாத நம்முடைய பலனை கர்த்தர் வெளியே கொண்டு வர விரும்புகிறார். நமக்கே தெரியாத நம்முடைய தாலந்து, நம்முடைய திறமை, நம்முடைய திறன் இயேசுவின் நாமத்தினால வெளியே வருவதாக. ஹல்லேலூயா. பாருங்களேன், இந்த நாளிலே கூட எஸ்தருக்குள் இருந்த ஒரு பலன், அவளுக்குள் இருந்த கதவை திறக்கிற பலன், அடைக்கப்பட்ட கதவை, மூடின கதவை திறக்கிற பலனை கர்த்தர் எஸ்தருக்குள் வைத்திருந்தார். எஸ்தர் 4:11 30 நாட்கள் அழைக்கப்படவில்லை. ராஜா அனுமதி இல்லாமல் உள்ளே நுழையவும் கூடாது, நுழைந்தால் சாக வேண்டும் என்ற தவறாத சட்டமும் உண்டு. யூத குலம் அழிக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் வேறு போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இவளுக்குள் இருக்கிற பலன் இப்பொழுது கிரியை செய்கிறது, வேலை செய்கிறது. எஸ்தர் ராஜாவினிடத்தில் போக முடியாதபடி கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது எஸ்தர் செய்த காரியம் என்ன? எஸ்தர் 4:16 எஸ்தர் செபிக்கிறாள். 5:2 எஸ்தருக்கு கதவு திறக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. எஸ்தருக்குள் மறைந்திருந்த அவளுக்கே தெரியாத பலன், கதவை திறக்கிற பலனை கர்த்தர் வைத்திருந்தார். அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு திறந்தது. ஜெபித்தால் எத்தனை பேருக்கு இன்னைக்கு மூடி இருக்கிற அடைக்கப்பட்ட ஊழியத்தின் கதவு, குடும்பத்துல சமாதானம் இல்லாத பல சூழ்நிலை உண்டு. குடும்பத்துல பிசினஸின் கதவு திறக்கப்பட வேண்டும், வேலையின் கதவு திறக்கப்பட வேண்டும், ப்ரொமோஷன் என்ற கதவு திறக்கப்பட வேண்டும், குழந்தை பேர் என்ற கதவு திறக்கப்பட வேண்டும், வட்டி இல்லா வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை என்ற கதவு திறக்கப்பட வேண்டும், வியாதி இல்லாத வாழ்க்கை என்ற கதவு திறக்கப்பட வேண்டும். ஊழியத்துல பல கதவுகள் திறக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் உண்டு, ஆசை உண்டு, எண்ணம் உண்டு. கர்த்தர் இந்த நாள் அந்த எண்ணத்தை, விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3:8 சொல்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா. கொஞ்சம் பலன் தான் இருக்குது, என்னால முடியல ஏலன்னு சொல்லாதபடிக்கு அந்த பலனை வைத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் ஊழியம் செய்வது, வசனத்தை கை கொள்வது. கர்த்தர் கதவை திறக்கிறவர். கதவை திறக்கிற பலன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 12:10 பாருங்களேன். பேதுரு சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறான், பொழுது விடிந்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம் போட்டாச்சு. இந்த சூழ்நிலையிலே, இந்த சட்டம் போட்ட சூழ்நிலையிலே மக்கள் அவனுக்காக செபிக்கிறார்கள். அப்போஸ்தலர் 12:5 சபையார் அவனுக்காக ஊக்கத்தோடு ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள். 12:7 அப்போஸ்தலர், வானம் திறக்கப்பட்டது, தூதன் கீழே இறங்கி வந்தான், இரும்பு கதவு தானாய் திறக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப கதவு திறக்கப்பட வேண்டுமானால் வானம் திறக்கப்பட வேண்டும். வானம் திறக்கப்பட வேண்டால் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபித்தால் கர்த்தர் கதவை திறப்பார். ஹல்லேலூயா. ஜெபமே ஜெயம். ஆரம்பம் ஜெபமா இருந்தால் முடிவு ஜெயமா இருக்கும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் ஜெபமே வாழ்க்கையா மாற வேண்டும். இது அவசரத்துக்கு, அர்ஜென்ட்டுக்கு, ஆபத்துக்கு, ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும் அல்ல ஜெபங்க. ஜெபம் பேச்சு மூச்சாய் மாற வேண்டும். ஜெபம் பண்ணுவது மட்டும் அல்ல, வேதத்தை கேளாதபடி தன் செவி விலக்கினுடைய அருவருப்பு என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோமே. நீதிமொழி 28:9. என்ன காரணங்க? பாதி பேருக்கு பைபிள் படிக்க மனசு இருக்காது, பைபிள் வசனத்தை கேட்க மனசு இருக்காது, சொல்ல மனசு இருக்காது. ஆனா ஜெபம் மட்டும் பண்ணுவாங்க. வசனத்தை கேட்டு கீழ்ப்படிந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கினோட ஜெபம் அருவருப்பு என்று நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாய், ஏற்புடையதாய், நல்லதாய் மாற வேண்டுமே தவிர அருவருப்புள்ளதாய் மாறக்கூடாது அல்லவா? அப்படி என்றால் நாமும் கூட கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து மனதுருகி நம்முடைய குடும்பத்திற்காய், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வருங்கால வாழ்க்கைக்காய், தேசத்தின் தலைவர்களுக்காய், நம்மை ஆட்சி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மனமிறங்கி அற்புத அடையாள அபிஷேக ஆசீர்வாத நன்மைகளை கட்டளையிடுவாரே. ஹல்லேலூயா. ஜெபம் பண்றது கர்த்தருடைய பிள்ளை அல்லவா? கர்த்தருடைய ஊழியக்காரன் அல்லவா? கர்த்தர் உங்களை முத்திர மோதிரம் வைத்த காரணம் என்ன? நீ ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக. நீ ஜெபித்தால் உனக்கான கதவு திறக்கப்படும், உன் தேசத்திற்கான கதவு திறக்கப்படும், நன்மையான கதவு திறக்கப்படும், அடைக்கப்பட்ட மூடப்பட்ட இரும்பு கதவு திறக்கப்படும். ஹல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ இந்த பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையோட வாழ்க்கையில அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு இயேசுவின் நாமத்தினால திறக்கப்படுவதாக. வேலையிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே, ஊழியத்திலே, குடும்பத்திலே பலவிதமான கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. கண்ணீருள்ள ஜெபத்தை பாருங்கப்பா, கண்ணீரின் கனத்தை பாருங்க. துக்கம் சந்தோஷமா மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனது செய்யும்படியாய் திருப்பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.